1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். மீண்டும் ஒரு முறை, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆமேன். 1 John chapter 4 verse 4. Ye are of God, little children, and have overcome them, because greater is he that is in you than he that is in the world. Amen.
திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்கள் திருமண நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். தேவனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy wedding day. Our best wishes for your wedding day and may God bless you. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் பிறந்த நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy birthday. Our best wishes for your birthday and may the blessing of the Lord be upon you each. Thank you for watching the video. As a blessing from the Lord. Please like, share and subscribe.